ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் குழந்தைசாமி அவர்களுடைய ஒரு அழகான ஒரு கவிதை தொகுப்பு தான். அந்த கவிதையுடைய சாராம்சம் என்னென்னா, ஒரு செயல் நீ செய்யணும்னு முடிவு பண்ணிட்டான், அது நியாயமானதா, தர்மமானதா, நேர்மையானதா, அது மட்டும் பார்த்தா போதும். ஒரு செயல் இறங்கிட்டு ஐயோ இதனால் நம்ம என்ன ஆபத்து வந்துடுமோ, நமக்கு ஏன்னா சப்போர்ட் யாரும் இருக்க இருக்க மாட்டாங்களோ அப்படின்னு பயப்படக்கூடாது. துணிஞ்சு செயல்படணும் அப்படின்றது அந்த கவிதையோட தொகுப்பு. விழையும் பொருள் யாவும் தானாக வீடு வந்து நுழையும் என கருதும் நோக்குடையன் நான் அல்லேன். அப்படி என்னென்னா, விழையும்னா விளையும் கிடையாது, விழையும்னா நம்முடைய எண்ணங்கள். இப்போ உதாரணத்துக்கு நைட்டில் நான் தூங்கும்போது, ஆஹா காலையில் எழுந்திரிச்சும் போது நம்ம வீட்டாண்ட ஒரு கார் நிற்கணும் அப்படின்னு நினச்சினே படுத்துட்டு காலையில் எழுந்திரிச்சு போய் அந்த கார் நிற்கிதா அப்படின்னு பார்க்குறோம் நான் கிடையாது. என்னுடைய பயணம் பெரிது, செல்லும் பாதை நெடிது, வழி துயரம் துடைக்க துணை தேடேன். ஒரு செயல் இறங்கி போயிட்டு இருக்கும்போது ஐயோ நமக்கு எதனா ஆபத்து வந்துடுமோ, நமக்கு என்ன சப்போர்ட் ஆள் இருப்பாங்களோ அப்படின்னு பயந்து பயந்துன்னு போகிறோம் நான் கிடையாது. என்னுடைய படைக்கு ஒரு சிலர் போதும், நான் ஒருவனே போதும். அது அந்த கவிதை. நன்றி.